டேய் எங்கடா?
எங்கடா அது மண்ணாங்கட்டி வீடு?
ஏய், எங்கடா அவன் வீடு?
டேய் வாங்கடா, அங்க போய் பேசிக்கலாம்.
நீ தானே லிங்க் பண்ணி விட்டா.
டேய் டேய் அழுகிறா ஒரு லட்சணமா அழுது தொலைய. டேய் விடுறா, பன்னி மேய்க்கிற போன போயிட்டு போற. லண்டன் ரேஸ் கோர்ஸ்ல குதிரை மேய்க்கிற ஒரு வெள்ளைக்கார இருக்கானா, அவன் பொண்ணு ரொம்ப லட்சணமா இருப்பானா, அவளை பேசி முடிச்சிருவான்.
கொலை பண்ணிடுவோம்.
அப்படி
நீ பெத்த அப்பையும் கூட பார்க்க மாட்டேன். எப்ப பார்த்தாலும் மேய்க்கிற குடும்பத்துல பொண்ணு பாக்குறியா?
உன் ஜாதகத்துல அப்படி இருக்கு போல இருக்குடா.
எனக்கு எந்த பொண்ணு வேணாம்.
அட சொன்னா கேளுடா.
டேய் அப்பனும் மகனும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பாருடா.
ஆமா நைனா.
ஆ அப்பா அங்க பாரு அவளோட ஆளுங்க.
ஏய் டேய் என்னடா தடியோட வரானுங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டியா?
ஐயோ நான் ஒரு தப்பு பண்ணலப்பா. அவளை பார்த்து நான் ஆசைப்பட்ட பத்தியா, அதான் நான் பண்ண தப்பு. என்னை ஆள விடு, நான் போறேன்.
டேய் டேய் என்னடா தனியா விட்டு போற?
விடு தொலை.
நைனா மாப்பிள்ள ஓடுறான் நைனா.
பாத்துக்கிட்டு இருக்கிறியா, போய் புடியாண்டா.
சரி நைனா, டேய் வாடா. ஏய் டாடி இரு, வந்து கவனிச்சுக்கிறேன்.
என்னடா டேய் யோ யார் நீங்களா? சீ
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குறேன், நான் தான் உன் சம்பந்தி.
சீ யோ இதுக்கு நீ லுங்கி கட்டாமே விட்டுக்கலாம். அவுத்துறியா? சீ யோ என்னையா ஸ்லம்மே கோஷ்டியா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? தயாரா பண்றா தொலைச்சு போடுவ போயா.
யாரையா வெள்ள போசுன?
டேய் டேய் இருடா, பேசி தீர்த்துக்கலாம். சாமான் செட்லாம் உள்ள வைடா. என்னையா
என்ன என்ன என்னையா பேசிட்டீங்கன்னா?
என்னடா? ஏயா உன் பையன் என் பொண்ணோட பழகிட்டு ஏமாத்திட்டா விட்டுருவோமா? கல்யாணம் பண்ணி வைக்கதாயா வந்திருக்கோம்.
யோ ஆய மூடியா, உன் பொண்ணு தான் என் பையனை ஃபாரினர்னு சொல்லி ஏமாத்திருக்கா. ரெண்டுக்கு டேலி ஆயிருச்சு. பத்தாயிரமா பதினஞ்சாயிரமா தர்றா, வாங்கிட்டு ஹாப்பியா போங்கயா.
என்னது தொலைச்சிடும் தொலைச்சி.
அம்மா என்னையா பெரிய பெரிய ஆளுகளை நிக்கிறீங்க, கார்பரேஷன் ஸ்கூல்ல எட்டாம் கிளாஸ் படிப்பான் போட்டுருக்கு, அவனை விட்டு அடிக்கிறீங்க.
இப்ப பெரிய ஆள் அடிக்கணுமா இல்ல பெரிய ஆள் அடிக்கணுமா? சொல்லியா சொல்லியா?
அம்மா முதுகுடா. ஐயோ மகனே.
டேய் மாப்பிள வந்தாச்சு, பாப்பாவை கூப்பிடுங்கடா, கூப்பிடுங்கடா சீக்கிரம், மாப்பிள வந்தாச்சு. டேய் ஏன்டா பத்து நாளா என் பொண்ணை வந்து பாக்கல? அவள உனக்கு பிடிக்கலையா?
ஆமா சும்மா இருயா. பிடிக்கிறங்கிற காண்டியெல்லாம் இல்ல. என்ன ஏன் அப்படி ஏமாத்தினா? எதுக்காக எல்லாம்? காசுக்காக தானே?
ஏய் உன் பணத்தை கொண்டு போய் உடப்புல போடுறா. என் பையன் வந்து சொன்னான், உங்க அப்பா உனக்கு ஃபாரின் பொண்ணா பாக்குறதா, அதனால தான்டா என் பொண்ண ஃபாரின் காரியா நடிக்க வச்சேன், உனக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுக்காக.
சும்மா இந்த ஆள்கிட்ட என்ன வேணா பேச்சு? புடியா மாலியா, புடியா சொக்காயா, புடி நைனா, புடியா தாலியா, புடி
தாலி வாங்கிக்க மச்சான், போடு மச்சான். தாலி வாங்கிக்க.
ஏய் தாலியில சிக்கெடுக்கிற பார்த்தா தாலி கட்டிட்டு போட்டுருக்க.
கட்டியா என் கயித்துல
சும்மாயா. இந்த சந்தர்ப்பத்தை விட வேற சந்தர்ப்பம் கிடைக்குமா?
டேய்
இல்ல இந்த மாதிரி சிகப்பா தான் வேற பொண்ணு உன்னால பார்த்து கட்டி வைக்க முடியுமா?
டேய் நம்ம ஸ்டேட்டஸ் சரியா வராதுடா, கோவத்துல பண்ணி மேய்க்க விட்டு வாழுடா. டேய்
அப்போ வரைக்கும் பசங்க எல்லாம் பழகி போயிடும். விடு.
டேய் என் உயிரே போனாலும் உன்னை தாலி கட்ட விட மாட்டேன்.
கட்டு.
அப்ப உயிரை எடுத்துருங்கடா, எடுங்கடா.
அட பாவிங்களா.
எதா இருந்தாலும் தாலியை கட்டணம் பண்ணி தொலைங்கடா, இல்லைன்னா கல்யாணம் நின்று போவோம்.
நீ தாலி கட்டு.
இல்ல யோ துட்டு வாங்கல, அடியா மரத்த அடியா.
அடி அடி.
ஏய் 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 நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா. டேய் சீதனமெல்லாம் எடுத்துட்டு வாங்கடா, எடுத்துட்டு வாங்கடா. சீதனத்தை சம்மந்தி கையில கொடுங்கடா. சம்மந்தி இருங்க.
ஐயோ ஐயோ
சம்மந்தி, வழக்கமா எங்க பரம்பரையில ரெண்டு குட்டி தான் சீதனமா கொடுப்போம்.
நான் அடிக்கிறீங்களடா.
ஏதோ இது கொஞ்சம் பெரிய இடங்கிறதுக்காக எட்டு குட்டி கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு சென பண்ணி இருக்கு, ஸ்கேன் எடுத்து பார்ப்போம், பன்னெண்டு குட்டி போடுவோம், அதையும் கொடுத்துடுறோம். ஆனா மாப்பிள, நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ, என் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும். இதே மாதிரி ஏழு மாசத்துல என் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்.
ஓகே மாமு.
தயாரா இருங்க, வாங்கடா போலாம், வாங்கடா வாங்கடா.
ஆ
ஊ லலலா ஊ.
என்னது சென்ட் சும்மா மாறுதே? இந்த மாதிரி சென்ட் நான் ஃபாரின்ல வாங்கலையே. அப்பா ஓ பண்ணிடா பண்ணி, ஐயோ பண்ணி குட்டி, ஓ படியெல்லாம் பண்ணி. ஏய் ரெட் பிரேக் மண்ணாங்கட்டி, என்ன செக்யூரிட்டி வச்சிருக்க வாசல்ல? ஏசி ரூமுக்குள்ள பண்ணி குட்டி ஓடுதியா?
இங்க பாருங்க மாப்பிள.
ஆ ஆஹா, சென்டர் ஹால்ல ஒரு பண்ணி பண்ணையே நடக்குது. இதெல்லாம் யாரு? யாரு இது? இந்த பேச இதுக்கு முன்னாடி எங்கேயோ பாத்திருக்கேன்.
அன்னைக்கு பாத்தியே அவதான் இவ என் பொண்டாட்டி. இப்பதான்ப்பா தாலி கட்டினேன்.
கட்டிட்டியா? அட பாவி, அன்னைக்கு டயானா ஃபேமிலி ரேஞ்சுக்கு விட்டாளடா ரீலு. கடைசியில பார்த்தா பண்ணி ஓட்டுற ஃபேமிலியாடா இது.
என்ன பண்ண சொல்ற? நான் கூட தான் ஏமாந்தேன். இப்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கலையா?
நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா, நான் எதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணணும்? நான் யார் தெரியுமாடா? மல்டி மில்லியனர், ஃபைவ் க்ரோர்ஸ் போட்டு இந்தியாவுல பிசினஸ் ஃபாரின் கிளப் ஸ்டார்ட் பண்ண போறேன்டா. இந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி பண்ணி ஃபேமிலியோட நான் அசோசியேஷன் வச்சுக்கோடா.
ஆ ஆ
என் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுது? நான் போறேன்டா.
போடா போடா.
நீங்க எதுக்கு போனா? நீங்க எதுக்கு போனா? டேய் போடா வெளியே. ஏய் சாகர, அன்னைக்கு என்ன சொன்னேன்? இந்த காஸ்ட்லியான மார்பிள் நோண்டி நோண்டி போட்டு கிரானைட் போடணுமா? எதுக்கு? உன் பண்ணியில ஸ்கேட்டிங் பண்ணுக்கா போட்டி வெளியே.
டி போட்ட டா போட்டுருவேன். ஆமா.
அப்படி போடு மச்சான். யாவ் என்னயா விட்டா ரொம்ப ஓவரா பேசினே போற. இந்த பார், உன் துட்ட நீயே வச்சு அழுவு. என் புருஷனை காப்பாத்துறதுக்கு எனக்கு தெரியும். நீ வா மச்சான். ஏ செல்வா சுப்பிரமணியம் மகி வாங்கடா, டேய் வாங்க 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 வாங்க.
ஆமா, இனிமேல் எவன் எனக்கு தேவையில்ல.
அன்னைக்கு மாடர்ன் ட்ரெஸ் போட்டு வந்து நின்னப்பவே ஒரு கெட்ட வாடை அடிச்சுதியா.
இல்ல
ஆனா நீ பக்கத்துல இருந்ததுனால உன் பாடியில இருந்து அந்த ஸ்மெல் வந்ததுன்னு தப்பு கணக்கு போட்டையா.
விடு மாப்பிள, அதுக்குதான் போயிருச்சுல.
அதுக்கு போலாம் ஐயா. ஆனா அந்த பேட் ஸ்மெல் போகுதா பாத்தியா? பேட் ஸ்மெல் போகுதா? முதல்ல ஏ ஒன் பினாயில் போட்டு கிரவுண்ட வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து ஃபேஸ் பண்ணு. கையோடியா ஏய் பண்ணி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணு. எவன் அவன்?
இதுக்கு அந்த பன்னிகளே பெட்டர்.
டேய் குழந்தைங்களா, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க இடிச்சுக்காம பாத்து போங்கடா.
ஐயோ, ரோட்ல எல்லாம் பண்ணி வச்சுட்டு வராளே, கர்ம கர்மம்.
ஏய் பாத்து போங்க, குழியில கிளியில விழுந்துறாதீங்க. ஓரியா ஓரியா ஓரியா. ஹா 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 ஹா. அப்படியா அப்படியா ஓரியா.
இந்த கர்மத்தை நான் மேய்க்க மாட்டேன்.
கர்ம பிடிச்சதுன்னு சொல்லக்கூடாது, தப்பு. இதெல்லாம் நம்ம குழந்தைங்க. ஏய் தியாகு, அங்க போகாதடா, அங்க ஆயிருக்கும். டேய் மனோகரா செல்வா, என்னடா அம்மா? தோ அம்மா வர்றேன். ஹாய் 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 ஹாய்.
ஆஹா,
தா உங்க பணக்கார வேஷத்தை எல்லாம் கழிச்சிட்டு வந்து வேலையை பாருங்க.
ஏய் எழுதி, யார பார்த்து வேஷக்காரங்க? ஏண்டி இதே ரோட்ல எத்தனை தடவை ஃபாரின் காரி மாதிரி வேஷம் போட்டு வந்து என்னைய மோசம் பண்ணிட்டு இப்ப என்ன வேஷக்காரங்கறியா? இப்ப தாண்டி தெரியுது உன் சுய ஒரு ஒண்ணான்னு.
இத பாருங்க, பழசு எல்லாம் எதுக்கு கிண்டி கிளறிட்டு, நடந்தது என்னமோ நடந்து போச்சு, அதுக்காக தாலியும் கட்டியாச்சு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் புருஷன் முண்டாட்டி வாங்க போலாம்.
உன் வீட்டுக்கு நான் வர மாட்டேன்.
என் வீடு என்ன உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா?
ஆமா,
உங்க கதையை எடுத்து விட்டா நாரி போயிடு நாரி. ஆமா சொல்லவா சொல்லவா?
என்னடி எங்கத, என்ன எங்கத சொல்லி சொல்றி.
பொண்ணு இருந்தா சொல்லுங்க, பொண்ணு இருந்தா சொல்லுங்கன்னு தெரு தெருவா தாலியும் கைமா அலைஞ்சது, கக்கூஸ்காரி காரி துப்புனது, வேலைக்காரி கிட்ட விளக்கு மாத்தடி வாங்கினது, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா சுத்தினது இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சீங்களா? சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க என் புருஷன், என் கழுத்துல தாலி கட்டிட்டீங்க. உங்களை நான் ரொம்ப கேவலமா பேசக்கூடாது. இத பாருங்க, ஏற்கனவே என்கிட்ட பத்து பண்ணி இருக்கு. இல்ல நம்ம கிட்ட பத்து பண்ணிங்க இருக்கு. எங்க அப்பா இன்னும் ஒரு பத்து பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. மொத்தம் இருபது பண்ணிங்க. இத வச்சு உங்களை நான் காலம் பூரா கண்கலங்காம காப்பாத்துறேங்க. வாங்க ராசா, வாங்க ராசா.
ஒரு பண்ணி மேய்க்கிறாள், எப்ப பார்த்தாலும் பண்ணி பண்ணிக்கிட்டே இருக்க. பண்ணி முடிய தெரியுறனால அந்த புத்தி உனக்கு வருது.
இத பாருங்க, இன்னொரு தடவை அப்படி சொன்னீங்க எனக்கு கெட்ட கோவம்.
ஆயிரம் தடவை சொல்லுவேன்டி, மாநாடு போட்டு சொல்லுவேன். பண்ணி மேய்க்கிறவளே, பண்ணி மேய்க்கிறவளே, பண்ணி மேய்க்கிறவளே.
ஏன்
கம்ப கீழே போடு, இங்க பாரு. புது மாப்பிள்ளை
நிறுத்துமா, அடிக்காதம்மா. மச்சான் மச்சான், என்ன ரெண்டு பேரும் மாலை கழுத்துமா நடுரோட்ல நின்னு சண்டை போட்டுருக்கீங்க? உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி போச்சா?
கல்யாணம் ஆனதுதான் பிரச்சனைப்பா. மஞ்சக்கத்துல இருக்க ஈர இன்னும் காயல, அதுக்குள்ள கட்டின பிரச்சனை கம்பர் தடிக்க வர்றான்.
என்ன தங்கச்சி இதெல்லாம்?
என்னென்ன நீங்க, நான் எதுக்காக அப்படி செஞ்சேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசுங்க. இந்த மனுஷனுக்கு ஒரு காலனா காசு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல. சரி, நானா ஒரு தொழில் செய்யலாம்னு சொன்னா அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இப்படி எல்லாம் செஞ்சா ஒரு பொம்பளை கோவம் வராதா? பண்ணி மேய்க்கிறது அவ்வளவு கேவலமா?
மாப்பிள, ஆடு மேய்க்கலாம், மாடு மேய்க்கலாம், கேவலம் பண்ணிய மேய்க்க சொல்றாயா?
மாப்பிள, எந்த தொழிலா இருந்தானே இந்த பார், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. அப்படி உனக்கு கருப்பு பண்ணி வளர்க்கறதுக்கு அவமானமா இருந்தா வெள்ளை பண்ணி வள. ஒரு வெள்ளை பன்னியோட கறி ஒரு கிலோ என்ன விலை தெரியுமா உனக்கு? எழுபது ரூபாய். ஒரு முழு பன்னியினுடைய எடை கிட்டத்தட்ட இருநூறு கிலோ. இருநூறு இன்ட்டு எழுபது பதினாலாயிரம் ரூபாய். ஒரு பண்ணிக்கே பதினாலாயிரம்னா ஒரு பண்ணி பண்ண வச்சேன்னு வச்சுக்கோ, உனக்கு எவ்வளவு காசு கிடைக்கும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு.
அதத்தானே இன்னைக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல த்ரீ ஸ்டார் ஹோட்டல்ல மாறி மாறி வந்து வாங்கிட்டு போறாங்க. கொஞ்சம் நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுங்க.
இப்ப ஏற்பட்ட பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். இனிமேலாவது தங்கச்சி பேச்சை கேட்டு வாழ்க்கையில உருப்பட வழி பார்.
மாப்பிள, அவளுக்காக கிடையாது, உனக்காண்டி வேணா நான் அவ கூட சேர்ந்து பண்ணி மேய்க்கிறேன்.
என்னங்க இப்பதான் நீங்க என் புருஷன்.
சரி சரி சரி, இதெல்லாம் உள்ள போய் வச்சுக்கலாம். வாங்க வாங்க வாங்க. மச்சான், மகாவிஷ்ணுவே பன்றி அவதாரம் எடுத்துக்கா தெரியுமில்ல? அத்த லட்சுமி, யார் வந்திருக்காங்க பாருங்க.
வாணி, ஆசீர்வாதம் பண்ணுமா.
நல்லா இருங்கப்பா. இவளை கல்யாணம் பண்ணிட்டியா இல்லையா?
ஆமாம்மா, இவ்வளவுதான். அப்புறமா அந்த படுபாவி சண்டால உன்னை துரத்துற மாதிரி என்னையும் துரத்தி விட்டாமா.
யாரா?
அந்த ஆளு அவன் புருஷன். அம்மன் ஜல்லி கிடையாது, வேற எங்கேயாச்சும் போய் பொறுத்துக்கிறான்ட்டான். நல்லவங்களை பூரா பயக்கிறான். அந்த ஆளை என்னைக்காச்சும் ஒரு
எதுக்கு அவங்கள பத்தி எல்லாம் வீணா ஏன் பேசிட்டு இருக்க? விட்டுடு. இங்க பாரு, இப்ப இங்க என்ன குறைச்சல்? மாப்பிள்ளை கூட தான் வெறுங்கையோட வந்தாரு. இப்ப இதெல்லாம் பண்ணி பெரிய ஆளாகலையா? நீயும் உன் பொண்டாட்டியும் மாப்பிள்ளைக்கு உதவியா இருங்க. நாம எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கலாம், ஒத்துமையா இருக்கலாம்.
அத்தை, இந்த வேலையெல்லாம் நான் செய்யறேன்.
வேண்டாம், இங்க எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க.
வேண்டாம், பேசிட்டு இருக்க. புதுசா கல்யாணம் வந்திருக்காங்க, கூட்டிட்டு போய் சாப்பாடு போடு.
வாங்க வாங்க.
வெக்கமா இருக்கு தங்கச்சி.
ஓகே ரோபோ டூ தௌசண்ட் போய் லான்சரை ஸ்டார்ட் பண்ணி வை. போ. ம் ம் நேத்து தான் பேட்டரி சார்ஜ் பண்ணி அதுக்குள்ள டவுன் ஆயிடுச்சா? Be quick. Pooja, Pooja late ஆகுது. பூஜா, ஐயோ லேட் ஆகுது.
ஏங்க இப்படி கத்துறீங்க? புடவை கட்டிட்டு வர வேண்டாமா? கொஞ்சம் லேட் ஆகாதா? நான் ரெடி.
என்னது இது, பாடிய புடவைய வச்சு ஃபுல்லா பார்சல் பட்டு வந்து நிக்கிற? நான் ஃபாரின் Karan டேஸ்ட் ஏத்த மாதிரி ஒரு ஃபாரின் கிளப் ஓபன் பண்ண போறேன். அங்க வர போற பொண்ணுங்களே அங்கங்க ஓபன் பண்ணி தான் ட்ரெஸ் போட்டு வருவாங்க. நீ இந்த மாதிரி பாடியை மூடிட்டு வந்தீங்கன்னா நான் எப்படி சக்சஸ்ஃபுல்லா கிளப் ஓபன் பண்ண முடியும்? ஒண்ணு சரியா, இந்த ஒரு சைடுல இருக்க டாக்காவை எல்லாம் பிரிச்சு விட முடியுமா?
என்ன பேச்சு பேசுறீங்க? நான் மாடர்ன் ட்ரெஸ்ல போட மாட்டேன். இப்பெல்லாம் எனக்கு அது பிடிக்கல.
முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கல்யாணமே பண்ணிருக்க மாட்டேன். ஓகே, எல்லாம் என்னுடைய ஃபேட். இவ வேற பிகினி கட்டிட்டு வருவான்னு பார்த்தாக்க புடவை கட்டிட்டு வந்து நிக்கிறான்.
தேஜா, மாப்பிள்ளை கூப்பிட்டு சீக்கிரம் வாமா.
வெள்ளக்காரங்களாம் பார்த்து மூஞ்சிலே எச்சிய காரி போறாங்க. இந்த டென்ஷனுக்கு ஒரு லார்ஜ் விட்டாதான் கரெக்டா இருக்கும். டூ தௌசண்ட் முன்னாடி போ. ஏய், புடவை கட்டிட்டு அசிங்கமா இருக்கு, லக்கேஜ் மாதிரி பின்னாடி உட்கார் போ.
நீங்க உட்காருங்க.
நான் டாக்ஸி பிடிச்சு பின்னாடி வருவேன், உன் கூட தான் வரேன். போ உள்ள போ. ஏய் மாமா, எங்க கூடுற?
இந்த மாப்பிள்ளையும் தேஜா வந்துட்டு இருக்காங்க.
எந்த மாப்பிள?
சின்ன மாப்பிள்ளை பார்ட்டிக்கு வர ஆசைப்பட்டாரு.
பார்ட்டிக்கா? எதுக்கு இந்த கிரௌட் எல்லாம்?
மாப்பிள்ள மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள, அவங்களும் கூட வரட்டும் மாப்பிள்ள.
இந்த வண்டி இல்லையா?
ஆமா மாப்பிள்ள.
இது என்ன கார்பரேஷன் நாய் பிடிக்கிற வண்டின்னு நினைச்சியா? லான்சர் மேன், லான்சர்.
மாப்பிள்ள இல்ல அவரும் மாப்பிள்ளைன்னு சொல்ல
யார் மாப்பிள? அவரும் மாப்பிள்ளைனா அவரும் லான்சர் கார் வாங்கினதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை ஆக்கிருக்கணும். அவசரப்பட்டு ஆக்கணும் உன்னுடைய தப்பு. ஒண்ணு அவங்களை டாக்ஸி பிடிச்சு வர சொல்லு, இல்லாட்டி மீன் பாடி வண்டி ஐம்பது ரூபா வாடகை கிடைக்கும், அதை பிடிச்சு வர சொல்லு. இவனுடைய சைஸுக்கும் வருமானத்துக்கும் அந்த மாதிரி வண்டி தான் கரெக்ட்.
சைஸ் எல்லாம் கரெக்ட் மாப்பிள்ள.
இதோ பார், உனக்கு நான் ஃபைவ் செகண்ட்ஸ் தரேன், அதுக்குள்ள வரதா இருந்தா வா, இல்லாட்டி வண்டி எடுத்துருவேன்.
அஞ்சு செகண்ட் தான் இருக்கு, ஒன்னும் யோசிக்க முடியல. நீங்க ரெண்டு பேரும் ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துருங்க. அந்த மோன ஸ்டாண்ட்ல நான் சொல்லிட்டு போறேன்.
இத பாருங்க, இந்த கவர்மெண்ட் ஜாப் தூக்கி போட்டுட்டு அந்த பூஜா வீட்டுக்கார கிளப் ஆரம்பிச்ச மாதிரி நீங்களும் சொந்தமா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க.
கரெக்ட் தேஜு, நீ சொல்றது ரொம்ப ரொம்ப கரெக்ட்.
என்ன கரெக்ட்? அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தப்போ என்ன சொன்னீங்க? உன்னை மகாராணி மாதிரி வச்சிருப்பேன், நீ என்ன கேட்டாலும் வாங்கி தருவேன் சொன்னீங்கல்ல. பூஜா வீட்டுக்கார மாதிரி உங்களுக்கு ஒரு கார் இருந்ததா இன்னைக்கு நான் அப்படி இன்சல்ட் ஆயிருப்பேனா?
ஏய் என்ன நீ நான் இன்சல்ட்டா இருப்பேனா நான் இன்சல்ட்டா இருப்பேன்னு உன்னை பத்தி பேசிட்டு இருக்க? எனக்கு மட்டும் இன்சல்ட் இல்லையா? அவன் பேசும்போது எனக்கே அசிங்கமா தான் இருந்தது. எனக்கு மட்டும் என்ன ஆசையா டாக்ஸிலையும் ஆட்டோலையும் போகணும்ட்டு? நான் என் வேலையை தூக்கி போட்டுட்டா உன் வீட்டுல இருக்கிறவங்க மாப்பிள்ளை இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்க ட்ரை பண்றான் பாருன்னு தப்பா பேசுவாங்கன்னு பயந்தா இத்தனை நாள் சும்மா இருந்தேன். இப்ப எனக்கு என்ன, நீயே சொல்லிட்ட, இமிடியட்டா என் வேலையை ரிசைன் பண்றேன், சொந்தமா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், அவனோட அதிகமா பணம் சம்பாரிச்சு காமிக்கிறேன், சொந்தமா கார் வாங்குறேன். இந்த ரமேஷ் யாருன்றதை நான் அவன்கிட்ட காட்டுறேன்.